சங்கராச்சாரியார் 100 இடங்களில் பெண்களை திரட்டி போராட்டம் நடத்துகிறார் தமிழ்நாட்டுல. பொம்பளை பிள்ளைங்க சட்டை போடக்கூடாது, அது வேற விஷயம். தோள் சீலையில எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல 35 ஆண்டுகள் நடந்த ஒரு போராட்டம் தோள் சீலை உரிப்பு போராட்டம். பெண்ணை தெளிவாக அவள் இடத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஆண் மனசால புரிஞ்சுக்க முடியாது. ஒரு பெண்ணா இருந்து புரியணும். PERIYAR தாயுமானவர் என் இடத்துல இருந்து என்னை புரிஞ்சுக்கிட்டவர். போர்ல செத்தவங்களை விட பிரசவத்துல செத்த பெண்களினுடைய எண்ணிக்கை அதிகம். தோழர்களே, மல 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 மலன்னு படி. அவர் சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என் மூளைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஒரு அதிர்ச்சி வைத்தியம் இந்த தமிழ் சமூகத்துக்கு செய்யணும் அப்படின்னா கர்ப்பப்பைய வெட்டி எறி, எனக்கு என்ன போ. MANIYAMMAI போல வாழ்கிற காலத்தில் ஒரு பெண் அவமானப்பட்டது. சும்மாலாம் இந்த விடுதலை வரல. பெண்களோ ஆண்களோ இந்த சமூகமோ போராடி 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 பெற்ற உரிமைகளை தான் இன்னைக்கு நம்ம கையில வச்சிருக்கோம். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அண்ணன் கேட்டாரு. ஒரு அண்ணனா, தமிழ்நாடு பூரா அன்னைங்களா தான் திருறாங்க. அதுலயும் ஒரு அண்ணன் எல்லாம் வீராவேசமா திரியிறாரு, வெறி முடிச்சு திரியிறாரு. அந்த அண்ணன் எப்ப யாரை பராண்டி விடுவாருன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த அண்ணன் எங்களை பார்த்து கேட்டாரு, அம்மையார் கனிமொழி அவர்களே, அம்மையார் அருள்மொழி அவர்களே, அம்மையார் sundravalli அவர்களே, நீங்கள் ஏன் உங்கள் கர்ப்பப்பையை வெட்டி கொள்ளவில்லை? இல்லை, நாங்க நோட்டீஸ் அடிச்சோம்னா நாளைக்கு விட்டுறோம், கர்ப்பப்பையை வெட்ட போறையா கிளம்பி வாங்க அப்படின்னு. என்ன கேள்வி? ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், ஒரு அமைப்பினுடைய வழிகாட்டி, இப்படி ஒரு ஆள் உட்கார்ந்துக்கிட்டு எதை வேணாலும் அரசியல் பேசிக்கிட்டு என்கிட்ட கேட்கிறாரு, எப்ப கர்ப்பப்பையை வெட்டுவீங்க? PERIYAR சொன்னாரு எல்லாம் சரி, முடிய வெட்டுற, கர்ப்பப்பையை வெட்ட மாட்டியான்னு என்கிட்ட கேட்கிறாரு. இது எவ்வளவு அனர்த்தமான ஒரு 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 அறிவிற்கு கொஞ்சமும் ஒவ்வாத ஒரு கேள்வி. ஏன் கர்ப்பப்பையை வெட்ட சொன்னாரு PERIYAR? பெரியாருக்கு என்ன அப்படி இது? PERIYAR யாரு? அதான் சொன்னேன், PERIYAR எங்க அம்மா. ஏன்னா ஒரு பெண்ணை தெளிவாக அவள் இடத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஆண் மனசால புரிஞ்சுக்க முடியாது. ஒரு பெண்ணா இருந்து புரியணும். PERIYAR தாயுமானவர் என் இடத்துல இருந்து என்னை புரிஞ்சுக்கிட்டவர். அதனாலதான் PERIYAR என்னட்ட, என் பிள்ளைங்களுக்கு கர்ப்பப்பை வேணாயா, தூக்கி எறி. ஏன் வேணான்னாரு? அப்ப இப்ப அவர் சொல்லி 100 வருஷம் ஆச்சுல்ல. 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆயாமாருங்களா எத்தனை பிள்ளை பார்த்தாங்க? 13, 15, 13 பிள்ளை, 16, 16, 15, அது பாட்டுக்கு டஜன் கணக்கில் பெற்று போடும். அதுல 5 செத்துரும், 4 மூக்கு ஒழுகிட்டு டவுசர் இல்லாம இங்கிட்டு தெரியும், 2 மட்டும் வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்க. அதுல மூத்த பிள்ளைகளா பிறக்கிறது இதை பூரா வளர்த்துக்கு தெரியும். அம்மா போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இதான குடும்ப அமைப்பு. இதை பாக்குறவனுக்கு கோவம் வரலன்னா அவன் மனுஷனே கிடையாது. 15 பிள்ளை ஒரு எத்தனை வயசுல கட்டி கொடுத்துருப்பாங்க ஆயாவை?
அது ஒரு 15 வயசுலயோ 12 வயசுலயோ கட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆயா 15 வயசுலன்னா அப்பெல்லாம் பெரிய வயசு, நல்ல வயசு. 12 வயசு, 9 வயசு, 10 வயசு. பாரதியாருக்கெல்லாம் 9 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு. 9 வயசு பாரதியாரோட இணையருக்கு 9 வயசு, இவர் 14 வயசு. பூரா பச்சை பிள்ளைகளை பூரா கட்டி விட்டு குழந்தையா வத வதன்னு பெத்து ஒரு 30 வயசு வரும்போது அந்த பொண்ணு எப்படி இருப்பா? எப்படி இருப்பா? கிளவியா போய் உடல் நலிஞ்சு போய் குழந்தை பிறக்க மாட்டாப்ல, பெத்து போட மாட்டாப்ல, செத்து போயிருப்பா. போர்ல செத்தவங்களை விட பிரசவத்துல செத்த பெண்களினுடைய எண்ணிக்கை அதிகம் தோழர்களே. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா மனுஷங்களால? 15 புள்ள பெத்து ஒரு பச்சை புள்ளைங்க, 12 வயசு ஒரு பச்சை புள்ள இத்தனை குழந்தைங்களை பெத்து உடல் நலிந்து போய் சாவோட போராடி நோயாளியாகி 30 வயசுல கிளடுதட்டு போய், இதுக்கு இடையில நம்ம பெருசு யாரு? நம்ம தாத்தா. அது என்ன பண்ணும்? அந்த தெருவுல ஒண்ணு, மேல தெருவுல ஒண்ணு, கீழே தெருவுல ஒண்ணுன்னு வச்சு தெரியும். நம்ம வீட்டுல பாவம் 10 பிள்ளைய பெற்றுக்கிட்டு இது சின்ன இந்த நம்ம ஐயா ஆயா மாதிரிலாம் அது வாட்டுக்கு பிள்ளைகளை மேய்ச்சிக்கு தெரியும். ஒன்றும் சொல்ல முடியாது. தட்டி கேட்டா போ உங்க ஆத்தா வீட்டுக்கு போன்னு பத்தி விட்டுருவோம். 15ஐயும் கூட்டிட்டு ஆத்தா வீட்டுக்கு போனா ஆத்தா என்ன பண்ணும்? அதுவே சோறு இல்லாம கிளவியா கிடக்கும். இப்போ 15 பிள்ளைகளை கூட்டிட்டு போகவும் முடியாது. அப்ப போக்க இடம் இல்லை, அம்மா வீட்டுக்கு போக முடியாது, இத்தனை குழந்தைங்க இருக்காங்க, இப்போ குழந்தைங்க வீணா போகும், அது வாழ்க்கை போகும். இப்படி ஒரு கவலை. எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா நான் எதிர்த்து பேசுற இடத்துல இல்லை, நான் படிக்கல, அதனால என்கிட்ட காசு இல்லை, நான் வேலைக்கு போகல. நான் வேலைக்கு போகலன்றால என்கிட்ட காசு இல்லை. காசு இல்லாதனால நான் என் புருஷனை எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா எனக்கு சோறு போறவே என் புருஷன். இதான அந்த வாழ்க்கை முறை. இதைத்தானே கேள்வி கேட்டாரு PERIYAR, இதைத்தானே கோவப்பட்டாரு. அததான் சொன்னாரு, 21 வயசுக்கு இடையில கட்ட மாட்டேன்னு சொல்லு, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், 21 வயசுல தான் பண்ணுவேன். அப்புறம் என்ன பண்ணாரு? மல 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 மலன்னு படி. அவர் சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என் மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. மல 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 மலன்னு படி, கலெக்டருக்கு படி, டாக்டருக்கு படி, என்ஜினியர் படி, நீதிபதி அப்போ ஏரோப்ளைன் ஓட்டு. இன்னமும் நம்ம ஏரோப்ளைன்ல கீழே இருந்து டாட்டா காமிச்சுக்கிறோம். ஏரோப்ளைன் ஓட்டு. அவர் ஏரோப்ளைன் கூட சொல்ல, ராக்கெட் ஓட்டுனாரு. ராக்கெட்டை விடு, விண்வெளிக்கு போ, அப்புறம் தானே செவ்வாய் கிரகத்துல போய் குடியிருக்க முடியும்ன்றாரு. பெருசு அநியாயத்துக்கு கனவுலே இருந்திருக்கு. செவ்வாய் கிரகத்துல போய் நம்ம குடியிருக்கணுமா பொம்பளை பிள்ளைங்கெல்லாம், அதுக்காக படிக்கணுமா? ஒரு படிப்பு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு நம்பிக்கை பொருளாதார தன்னிறைவை கொடுக்கும், பொருளாதார தன்னிறைவு சுயமரியாதை கொடுக்கும். சுயமரியாதையான வாழ்க்கை தான் ஒரு பெண்ணுக்கு வரலாற்றை படைப்பதற்கு துணை நிற்கும் அப்படின்றதா வரல. எத்தனை PERIYAR சொன்னாரு?
இதைத்தாங்க கடுப்புல பாக்குறான். இதனாலதான் periyar ஒரு கட்டத்துல கடுப்பாயிட்டாரு. ஏன்னா என் பிள்ளைய பாரு, 12 வயசு 13 வயசு என் புள்ள பச்சை பிள்ளை, இத்தனை பிள்ளைய பெத்து போட்டுட்டு தெருவுல நோயாளியா பாப்பாரட்டு கேப்பாரட்டு சோத்துக்கு வழி இல்லாம ஊத்துற பழைய சோற தின்ன வழி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த கன்றாவிய பார்த்துட்டு நான் எப்படியா தலைவனா இருப்பேன்? அதனால சொன்னாரு, ஒரு அதிர்ச்சி வைத்தியம் இந்த தமிழ் சமூகத்துக்கு செய்யணும் அப்படின்னா கர்ப்பப்பைய வெட்டி எறி, எனக்கு என்னன்னு போ. யாராவது வந்து கேட்பான். அடுத்து பிறக்கவே இருக்காது, பிறப்பு இருக்காது, குழந்தை பேர் இருக்காது, மறு உற்பத்தி இருக்காது, அதனால எனக்கு என்னன்னு கேட்டு கிளம்பு அப்படின்னா. இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு பெண்ணினுடைய ஒடுக்கப்பட்ட வாழ்க்கையை ஒரு மனிதன் புரிஞ்சுக்கிட்டு கேட்ட கேள்வி. இது தெரியாம தான் நம்ம அண்ணாத்தா உட்கார்ந்து sundravalli வெட்டிக்கிட்டியா வெட்டிக்கிட்டியான்ற. இப்ப நான் ஏன் பதில சொல்றேன், இது அம்பே பெரியாருடைய பதில். sundravalli வெட்டுறது வெட்டாது sundravalli இஷ்டம். ஏன்னா நான் PhD படிச்சிருக்கேன், காலேஜில் வாத்தியாரா இருந்தேன். காலேஜில் வாத்தியாரா இருந்தது எனக்கு போர் அடிச்சு போய் அதை கட் பண்ணிட்டு நான் அரசியலுக்கு வந்தேன், ஊடகத்துக்கு போனேன். நான் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எது எனக்கு பிடித்திருக்கிறது என்று தீர்மானிக்கிற உரிமை கல்வி எனக்கு கொடுத்திருக்கிறது. நான் எந்த குழந்தை பெத்துக்கணும், எத்தனை குழந்தை பெத்துக்கணும், எப்ப பெத்துக்கணும், அதுக்கு என்ன பேர் வைக்கணும், என்ன படிக்க வைக்கணும், என்னால முடியும். தீர்மானிக்கிற இடத்துல நான் இருக்கேன். நான் இப்ப கர்ப்பப்பைய வெட்டணுமா வெட்டலையான்றதை நான் பாத்துக்குவேன். அது சீமானுக்கெல்லாம் கவலை இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இதுதான் நாம் பேச வேண்டிய இடம் தோழர்களே. இந்த குழந்தைகள், பெண்கள் இன்னும் எத்தனை பெரிய துயரங்களுக்குள்ள இருக்காங்க நமக்கு தெரியல. நாம பெண்களை நேரடியா அப்படி பார்த்துட்டே இருக்கோம், சாதாரணமா அவங்கள நோட் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். ஆனால் துயரங்களினுடைய உச்சத்துல நம்மளுடைய பெண்கள் இருக்காங்க. தயவு செய்து பெண்ணுடைய இடத்துல இருந்து அவங்கள பார்க்க ஆரம்பிங்க. அவமானப்படுறாங்க, புறக்கணிக்கப்படுறாங்க, வேலை வாய்ப்பு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நிறைய வேலை வாய்ப்பு போச்சுல, யார முதல்ல தூக்குவான்னு சொல்லுங்க? ஒரு நிறுவனம் பொம்பளை பிள்ளைகள் தான் முதல்ல தூக்குவான், ஆம்பளை பிள்ளைங்களை உள்ள வச்சுப்பான், சம்பளத்தை குறையா கொடுப்பான், அவமானப்படுத்துவான், வேலை செய்யற இடத்துல பாலியலை துன்புறுத்துவான். பாலியல் துன்புறுத்தல அச்சத்தோடு பயந்து போய் இந்த பெண்கள் அதை பக்கத்துல பார்த்துட்டு இருக்கிறது உண்டு. அப்ப சொல்லுங்க, பாலியல் துன்புறுத்தல் ஒரு பக்கம், பாலியல் ரீதியான சீண்டல் ஒரு பக்கம், பாலியல் ரீதியான சுரண்டல், அதை கேட்க ஆள் இல்ல, அது கேட்க பயம், அது அதிகார மையத்துல இருக்கு. இவ்வளவு பிரச்சனை இருக்கே பெண்களுக்கு எதிராக. இல்ல தங்க சகோதரி ஒரு விஷயம் சொன்னாங்க, வேலைக்கு செல்கிற பெண்கள்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள் என்று சொன்னாங்க. உண்மைதான். இது இன்னைக்கு நேத்து இல்ல, ஒரு நூற்றாண்டுகளாக ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதான் சனாதனம்.
1951ல இந்து சட்டத்தை அம்பேத்கர் கொண்டு வந்தார், உங்களுக்கு தெரியும், தெரியும்ல? 1951ல இந்து சட்டத்தை வரைவு கொடுத்துட்டாரு. அவர் 1930ல இந்து சட்டத்தை எழுதிட்டாரு. 49ல கையில கொடுத்துட்டாரு. 49ல இருந்து 51 வரை அது குறித்த விவாதம் நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்து கொடுக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்கணும், திருமண உரிமை கொடுக்கணும், மறுமண உரிமை கொடுக்கணும், விவாகரத்து உரிமை கொடுக்கணும், எல்லாம் பேசுது, எல்லாம் பேசுது. அந்த சட்டம் 1951ல கொடுத்தாச்சு, வரைவே கொடுத்தாச்சு, நிறைவேற்ற முடியல. அந்த காலகட்டத்தில் போராட்டம் நடக்குது. நம்ம சங்கராச்சாரியார் இருக்கார் இல்லையா, காஞ்சிமடம் சங்கராச்சாரியார் 100 இடங்களில் பெண்களை திரட்டி போராட்டம் நடத்துகிறார் தமிழ்நாட்டுல. 100 இடங்கள்ல பெண்களை திரட்டி என்ன போராட்டம் நடத்துறாரு? எங்களுக்கு சொத்து வேணாம், எங்களுக்கு உரிமை வேண்டாம், எங்களுக்கு இந்த சட்டமே தேவையில்லை அப்படின்னு சங்கராச்சாரியார் போராட்டம் நடத்துறாரு. இந்த சங்கராச்சாரியார் தான் இந்த அக்னிகோத்திரம் ராமானுஜம்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, இந்து மதம் எங்கே போகிறது நக்கீரன்ல தொடர் எழுதினவர். அவர் ஒரு வைஷ்ணவர், வைஷ்ணவர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர். அவர் தான் இந்து மதத்தை கிளீன் பிச்சுக்கு தொங்க போட்டாரு. அவர் அதுல ஒரு வார்த்தை எழுதுறாரு. அந்த சட்டம் வந்த காலகட்டத்துல இவரை கூப்பிடுறாரு, அக்னிகோத்திர ராமானுஜர் அந்த தாத்தாச்சாரியா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சங்கராச்சாரியார் என்ன பேசினார் தெரியுமா? ஐயா, இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்து கிடைச்சா வேற ஆம்பளைகளோடு ஓடி போயிருவியா அப்படியே சொன்னார். அவர் பதிஞ்சிருக்காரு. நீங்க நக்கீரனுடைய அந்த பதிப்பை வாங்கி தயவு செஞ்சு படிங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்து குடிச்சா வேற ஆம்பளைங்களோட ஓடி போயிரும், அதனால அதெல்லாம் தப்புங்க அப்படின்னு அவர் சொன்னதா இவர் அக்னிகோத்திரம். முன்பு நாங்க கல்லூரியெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிற காலத்துல வேலைக்கு செல்கிற பெண்கள் ஒழுக்கம் கெட்டவர் என்று சொன்னார் அதே சங்கராச்சாரியார். அப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த சனாதனம் உங்களுடைய முன்னேற்றத்தை வரவேற்காது, உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய தன்மானத்தை, உங்களுடைய சுயமரியாதையை ஒருபோதும் அது வரவேற்காது. அப்ப என்ன பண்ணும்? கேள்வி கேட்கும், உடைக்க பார்க்கும், அடிமையா இருக்க பார்க்கும். இப்ப தோழர் ஒரு கேள்வி கூட கேட்டாங்க, தனிப்பெண்கள், தனிப்பெண்கள்னா யாருன்னு தெரியுமா? தனி பெண்கள், தனியா உட்கார்ந்துருக்கிற பெண் இல்ல, தனியா வாழ்க்கையை நடத்துகிற பெண். ஒண்ணு திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆயிருக்கலாம், திருமணமே எனக்கு வேண்டாம், இந்த கும்பல்ல நான் மாட்ட மாட்டேன்ப்பா அப்படின்னு தனியா இருக்கலாம், அல்லது கணவனை இறந்திருக்கலாம், கணவன் இறந்திருப்பார். இப்படி ஏதாவது ஒரு வழியில தன் வாழ்க்கையை தனியாக வாழக்கூடிய பெண் தான் தனிப்பெண். நம்ம தனிப்பெண்கள் குறித்து எப்ப பேச ஆரம்பிச்சுட்டோமோ இந்த 5 ஆண்டுகள் தான்.
1917ல சோவியத் யூனியனுடைய புரட்சியில, தொழிலாளர் புரட்சியில வெற்றி அடைந்து லெனின் ஆட்சி அமைத்த போது தனிப்பெண்கள் குறித்து அவர் ஒரு தனியாவே தீர்மானம் நிறைவேற்றி பேசுறார். லெனின் தனியா பேசுறார் தனிப்பெண்கள் குறித்து. அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த தனி பெண்கள் அவர் ஆட்சிக்கு வந்தாச்சு, தொழிலாளர் புரட்சி முடிஞ்சது, சோவியத் யூனியன் முதல் கம்யூனிஸ்ட் நாடாக மலருது, பயங்கரமான வரவேற்பு. இப்ப என்ன பண்ணணும்? பெண்கள் வெளியே வரல. சோவியத் புரட்சி நடந்துருச்சு, புரட்சியே முடிஞ்சு போச்சு, பெண்கள் வெளியே வரல, வேலைக்கு வரல. அப்ப யோசிக்கிறார் லெனின், யோசிக்கிறாரு, இந்த குடும்ப அமைப்புக்குள்ளும் குழந்தை வளர்ப்புக்குள்ளும் பெண்கள் சிக்கிக்கொண்டு இருப்பதனால் தான் அவர்களால் பொது உற்பத்தியிலே பங்கெடுக்க முடியவில்லை. எனவே அவர்களை பொதுத்தளத்துக்கு கொண்டு வரணும் முடிவெடுக்கிறார். அப்படி முடிவெடுத்த போதுதான் அவங்க ஒரு ஐடியா பண்றாங்க. இந்த குடும்ப அமைப்புக்குள்ள இருந்து பெண்களை வெளியே தூக்கணும் என்ன பண்ணணும்? முதல்ல அடுப்படியில இருந்து அவங்களை வெளியே தூக்கணும். அப்ப அடுப்படியில இருந்து வெளியே தூக்கணும்னா சோறு யார் போடுவா? பொது சமையலறை. ஒரு பொதுவான சமையலறை இருக்கும், அங்க எல்லா சாப்பாடும் அன்னன்னைக்கு செஞ்சு வைப்பாங்க. நம்ம கையில டோக்கன் இருக்கும், நேரா குளிச்சு கிளம்பி போறோம், பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சுட்டு நேரா அங்க போறோம், சோத்தை தின்றோம், வேலைக்கு கிளம்புறோம். அப்ப பிள்ளைகளுக்கு வேலை பார்க்குற இடத்துல ஒரு கிரஷ் இருக்கும், ஒரு கிரட்ச் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அங்க குழந்தைகள் பராமரிப்பு அமைப்பு இருக்கும். அங்க குழந்தைகளை பராமரிக்கிறதுக்கு ஆயாக்களை போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப நீங்க குழந்தை ரொம்ப குட்டி குழந்தை, சின்ன குழந்தை, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அரை மணி நேரம் நீங்க ரெஸ்ட் எடுத்து அங்க போய் பால் குடிச்சிட்டு வரலாம் குழந்தைக்கு. இது நான் இன்னைக்கு சொல்லல, 1917ல நடந்ததை சொல்லிக்கிட்டு இருக்கேன். தனிப்பெண்ணுடைய குழந்தை அரசினுடைய குழந்தை. அது 18 வயசு வரையும் அரசு தான் தனிப்பெண்ணினுடைய குழந்தைகளை வளர்க்கும். இது அன்னைக்கு போட்ட தீர்மானம். பெண்களுக்கு கல்வி, பெண்களுக்கு ஓட்டுரிமை, பெண்களுக்கான வேலை, பெண்கள் அறிவியல் துறையில் வரணும். கூட்டுறதையும் பெருக்கிறதையும் பண்ணிட்டே இருக்காங்க அங்கேயும். அதை பாக்குறாரு, இதை உடைக்கணும். தொழில்நுட்ப அறிவு பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று பெண்களுக்கு தொழில்நுட்ப அறிவு கொடுக்கப்பட்டது. இது 1917 27ல ராக்கெட் விட ஆரம்பித்தது அங்கே ரஷ்யா. இதுதான் புரட்சியினுடைய தொடக்கமா இருந்துச்சு. இப்ப பெண்களை என்ன பண்றது? பெரியார்கிட்ட போய் கேட்கிறாங்க MANIYAMMAI. ஒரு கொடியை கொண்டு போய் காட்டுறாங்க. தீக்காவுக்கு கொடி செய்ய சொன்னாரு, MANIYAMMAI தான் தீக்கா கொடியை உருவாக்குறாங்க. அப்ப கொடியை தூக்கிட்டு போய் ஐயா கிட்ட காட்டுறாங்க. பார்த்தா MANIYAMMAI வந்து கிட்டத்தட்ட நம்ம மாதிரி, சாரி நம்ம அவங்கள மாதிரி. கோபம்னா அப்படி வரும். PERIYAR நிதானமானவர், MANIYAMMAI நம்மள மாதிரி கையை மடிச்சுட்டே வாடா பாப்பா வா பாப்போம் அப்படின்றவங்க. அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, கொடியை வரைய சொன்னா ஒரு கருப்பு கொடியில அப்படியே ரத்தம் அப்படி தெரிக்குது, விஜயகாந்த் படம் மாதிரி அப்படி தெரிக்குது. அப்படியே தூக்கிட்டு போய் காட்டுறாங்க, இது ஓகேவா கொடி? கருப்பு, அதெல்லாம் ரத்தம், சிவப்பு, புரட்சி. அப்படியே போய் காட்டுறாங்க. அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கிறார் PERIYAR. ஏமா புரட்சியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கெல்லாம் அவ்வளோ சாத்தியம் கிடையாதுமா. அப்பயே கண்டுபிடிச்சிருக்காரு. எடப்பாடியெல்லாம் ஆட்சிக்கு வருவாருன்னு அப்பயே தெரிஞ்சு போல இருக்கு.
அப்பயே புரட்சியெல்லாம் அந்த ஏரியா பக்கமே எட்டி பார்க்காதுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்க வா, இதுல நடுவுல ஒரு வட்டம் போட்டு அதை போட்டு வாங்கம்மா அப்படின்னு. அப்புறம் அம்மா போய் நடுவுல அந்த சிவப்பு வட்டத்தை போட்டு அந்த கொடியை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்ப periyar சொல்றாரு, பெரியார்கிட்ட அம்மா கேட்குறாங்க, அப்படின்னா இந்த கருப்பு இந்த நடுவுல இருக்க சிவப்பு தான் நம்ம கொடியா? நம்முடைய ஆசை என்ன தெரியுமா? ஏன்னா 1931ல அவர் சோவியத் ரஷ்யா போயிட்டு வந்துட்டார். நம்முடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த கருப்பு என்பது நமக்கு நிரந்தரமானது இல்லை. இந்த கருப்பை சிவப்பாக மாற்றி புரட்சி வெடித்து இந்த சமூகம் எல்லோருக்கும் எல்லாம் என்று மாறுகிற ஒன்றை நோக்கிதான் நம்முடைய பயணம் இருக்கும். அது சோசலிச பயணம் என்று periyar சொன்னார். periyar ஒரு காலத்துல அப்படியே கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரா போயிருப்பார் போல இருக்கு. ஒரு கட்டத்துல அவரை பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வரலாறுலாம் நீங்களாம் கிட்டத்தட்ட கூட இருந்து பார்த்துருப்பீங்க. நாங்களாம் பெரியாரெல்லாம் தவறி போன பிறகு, காலமான பிறகு நாங்கள் பிறந்தவங்க. அப்படியே பிடிச்சி ஆக்குபை பண்ணி வைக்கிற அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு போனவர் periyar. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எந்த விடுதலையும் இயல்பாக சாமானியமா வரவே இல்லை. விடுதலைக்கான போராட்டங்களும் இயல்பாக சும்மா கையில சுக்கு மிளகு மாதிரி கிடைச்சது இல்லை. போராட்டம் என்பது மிகப்பெரிய வலிவான வடிவத்தை அதான் சொன்னாங்க. அது ராணி மங்கம்மாவா இருக்கட்டும், மதுரை தான் நம்ம ஊரு, நம்ம ஊர்ல இருக்கிற ராணி மங்கம்மாவா இருக்கட்டும், பக்கத்துல இருக்க வீரமங்கை வேலுநாச்சியாக இருக்கட்டும், இங்க இருக்கிற ஜான்சி ராணி லட்சுமிபாயாக இருக்கட்டும், அயோத்தியில அஸ்ரத் பேகம் மஹால் அந்த ஒரு ராணி அவங்களா இருக்கட்டும். அஸ்ரத் பேகம் மஹால் எல்லாம் 5 நாள் வெள்ளையனுடைய படத்தை படைய ஓட விட்ட ஒரு அம்மா, மிகப்பெரிய படை புரட்சிக்காரங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க அந்த அம்மா. 1857கள்ல இது நடந்துட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் படையை அடிச்சு ஓட விடுறான், அவன் பீரங்கியோட கடைசியில வந்துட்டான். 5 நாள் தாக்கு பிடிக்க முடிஞ்சுச்சு. கடைசியில நாட்டை விட்டு அயோத்தியா அப்பா அந்த அம்மா அஸ்ரத் பேகம் மஹால் என்கிற ஒரு முஸ்லீம் பெண்ணை ஆண்டுட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய 11 வயது குழந்தையை கூட்டிட்டு இமயமலை காடுகள்ல ஓடி போய் ஒளிஞ்சு கடைசியில அங்கேயே மரணித்து போனார்கள். இதுதான் வரலாறு. எப்பயுமே பெண்களுடைய வரலாறு பேசப்படாது. ஆனால் பேசப்படுகிற வரலாறும் அரைங்குறையுமாக பேசப்படும். ஜான்சி ராணி லட்சுமிபாய் படுகளத்திலே துண்டு துண்டாக வெட்டி கொல்லப்பட்டார். இந்த வரலாறு நமக்கு சொல்லவே இல்லை. ஜான்சி ராணி என்னமோ ஜம்முன்னு பிள்ளைய முன்னா முதுகுல போட்ட மாதிரி வெட்டி துண்டு துண்டா கொண்டா வெள்ளைக்காரன். இங்க நடந்தது நம்ம அம்மா வீரமங்கை வேலுநாச்சி அவங்களுடைய வரலாறு. அந்த அம்மாவை அவ்வளோ அவமானப்படுத்தினானுங்க. கடைசியில ஹைதர் அலிக்கு போய் படை உதவி செய்து அந்த அம்மாவை ஜெயிக்க வச்சாரு. அவங்க ஜெயிக்கிறதுக்கு தன் உயிரை குயிலி கொடுக்க வேண்டியதா இருந்தது. குயிலி என்கிற தலித் பெண் ஒரு படை தளபதியாக நின்று அங்க அடிச்சு ஆட வேண்டியது இருந்தது. அப்போ ஒரு வரலாறு என்பது கசகசகசன்னு ஆண்களை மட்டுமே பேசக்கூடிய வரலாறாக இருந்ததை பெண்கள் கையில் எடுத்தார்கள். அதுவும் பரிதாபகரமான சூழ்நிலை தான் கையில் எடுத்தாங்க. ஆனா நியாயமா நின்று போராடி ஜெயிச்சாங்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல பெண்கள் ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். தமிழ்நாட்டினுடைய வரலாறு மட்டும் இல்ல, எனக்கு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல நிறைய பெண்கள் பிடிக்கும். பெரியாருடைய காலகட்டத்துல 60க்கும் மேற்பட்ட சிற்றிதழ்கள் இருந்தது. இந்த 60 சிற்றிதழ்களையும் பெண்கள் நடத்தினார்கள் பெரியாருடைய காலத்துல. எந்த ஊர்ல நடந்திருக்கு? தமிழ்நாட்டுல நடந்துச்சு.
தமிழ்நாட்டு பெண்கள் இயக்கமாக இருந்தார்கள், அரசியலா இருந்தாங்க, கேள்வி கேட்டாங்க, கட்சியை தொடங்கினாங்க. குஞ்சிதம் குருசாமி அம்மாலாம் கோயிலை பார்த்து அவங்க எழுதின கட்டுரையெல்லாம் அசாத்தியமான கட்டுரை. இந்த கோயில் எதுக்கு வெட்டியா இருக்கு, இந்த கோயிலை பள்ளிக்கூடமா மாத்தலாமே, அப்படி பள்ளிக்கூடமா மாத்தினா என்னென்ன நன்மைகள்லாம் விளையும், குஞ்சிதம் குருசாமி அம்மா எழுதுறாங்க. KP Janaki அம்மாள் வரலாற்று காலகட்டத்திலே ஒரு மிகப்பெரிய வெள்ளையனுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தவங்க. மதுரையை சேர்ந்த சோசலிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவியா இருந்தவங்க KP Janaki அம்மாள். நிலத்தை மீட்கணும், நில ஆக்கிரமிப்பு போராட்டம் நடக்குது, பண்ணையார்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரை வச்சுக்கிட்டு ஒரு நாலே நாலு பேரு ஆயிரக்கணக்கான ஏக்கர், அத்தனை பேரும் கூலி தொழிலாளியை கையை கட்டி நிக்கிறான். KP Janaki அம்மாள் முண்டாசை கட்டினாங்க, சேலையை ஏத்தி சொருகிட்டு கையில கலப்பை எடுத்து தோல்ல வச்சுட்டு களத்துக்குள்ள இறங்குறாங்க. வெள்ளைக்காரன் துப்பாக்கியோட நிக்கிறான், குறி பாக்குறான். அந்த அம்மா சொல்றாங்க, என் நெஞ்சில சுடு, என் மக்களினுடைய வாழ்க்கைக்காக, அவர்களுடைய பொருளாதார விடுதலைக்காக, சமூக நீதி விடுதலைக்காக குண்டுகளை என் மார்பிலே ஏந்த நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி களத்துல இறங்கி 5000 ஏக்கருக்கு மேல நிலத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த காலத்துல ஆளுக்கு 2 ஏக்கர் 3 ஏக்கர் நிலம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கும் அந்த மதுரை பகுதியில அம்மா கட்சியா என்று கம்யூனிஸ்டுகளை கேட்கிற அளவுக்கு போராடக்கூடியவங்க அவங்க. அம்மா MANIYAMMAI போல வாழுகிற காலத்தில் ஒரு பெண் அவமானப்பட்டதில்லை. என்னெல்லாம் கலர் கலரா எழுதுவானுங்க, நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரத்த கண்ணீர் வடியும். ஆனா எனக்கு வடியாது, ஏன்னா எனக்கு அது பழக்கமாகி போச்சு. 10 வருஷமா அடி வாங்கும்போது அது பழக்கமாயிரும்ல. அவமானமா எழுதி பார்ப்பானுங்க. நான் ஒருத்தெல்லாம் நல்ல உங்க படம் உங்க வீடியோ என்கிட்ட இருக்குண்ணா, என் வீடியோ அவங்ககிட்ட இருக்குண்ணா, நல்ல காப்பி எனக்கு அடிப்புடு தம்பி, என் வீடியோ நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்ன பிறகுதான் அடங்கினான். இப்படியே எல்லாத்தையும் நம்ம பேச வேண்டியிருந்தது. அப்போ ஒண்ணு ஞாபகம் வைங்க, மணியம்மையை வாழுகிற காலத்துல ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் அவமானப்படுத்திய கூட்டம் இந்த கூட்டம். ஆனா அந்த அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. குற்றாலத்துல ஒரு மாசத்திற்கான வகுப்பு நடக்குது. அந்த வகுப்புல பங்கேற்கும் போது ஐயா periyar மிகப்பெரிய சோர்வா இருக்காரு, ரொம்ப சோர்வா இருக்காரு. அவரை பார்த்துட்டு இந்த அம்மா சொல்றாங்க, ஐயோ ஐயா ரொம்ப வயசாகி போச்சு, சோர்வாயிட்டாரு, செயல்பாடுகள் கொஞ்சம் குறையும் போல இருக்கு, நாளைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்த எனக்கு ஆட்கள் வேணும். எப்படி ஆள் வேணும்? 10 பெண்கள் வேணும். அந்த பெண்கள் எப்படி இருக்கணும்? இந்த இவ சொல்றான் பாருங்க, நியாயம் தர்மம், அப்புறம் பெண்களுக்கான பதிபக்தி, இந்த அது இது, அப்புறம் இந்த இதுவும் மானமா மானம் ஈனம், இதெல்லாம் ஆமா, அதெல்லாம் ஓரமா வச்சுட்டு அடிச்சு களத்துல நின்று போராடக்கூடிய 10 பெண்கள் எனக்கு இருந்தால் நான் இந்த இயக்கத்தை எடுத்துட்டு போவேன்னு கம்பீரமா சொன்னவங்க அம்மா MANIYAMMAI. தன் வாழுகிற காலத்துல வைக்கத்தை பத்தி சொன்னாங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சிடுறேன். வைக்கம் போராட்டம் சும்மா நடக்கலங்க. periyar அப்படியே போனாரே போராட்டினாரு, ஜெயிலுக்கு போனாரு வைக்கம், அதெல்லாம் நடக்கல, அப்படிலாம் நடக்கல.
வைக்கத்துல போராட்டத்துக்கு முன்னாடி அங்க ஒரு அநீதி நடந்தது. முக்குவர், தீயர், புலையர், 18 சாதி. அந்த ஊர்ல ஒரு பேரிடர் வந்தா என்ன நடக்கும்? இங்க ஒரு வெள்ளம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? சாக்கடை தோண்டுவோம், சாக்கடை நல்லா கட்டுவோம், பாதாள சாக்கடையை ஸ்ட்ராங் ஆக்குவோம். ஆனா அங்க என்ன பண்ணா, ஊர் எல்லையில இந்த 18 சாதியை சேர்ந்த குழந்தைகளை உயிரோட புதைச்சோம். உயிரோட புதைச்சாங்க. இது டாக்குமெண்ட் நான் பேசிட்டு இருக்கிறது. வைக்கத்துல 18 சாதிகளை சேர்ந்த குழந்தைகளை பேரிடர்கள் மூலம் பஞ்சம் வரும்போது, மழை வரும்போது, பாதிப்பு வரும்போது உயிரோட ஊர் எல்லையில நாலு எல்லையில நாலு குழந்தைய புதைச்சிருக்கான். பொம்பளை பிள்ளைங்க சட்டை போடக்கூடாது, அது வேற விஷயம். தோல் சீலையில எனக்கு தெரிந்த தமிழ்நாட்டுல 35 ஆண்டுகள் நடந்த ஒரு போராட்டம் தோல் சீலை உரிப்பு போராட்டம். இந்த தோல் சீலைக்கு முன்னாடி அங்க கன்னியாகுமரியில தாலி அறுத்தான் சந்துன்னு இருக்கு. ஏன் தாலி அறுத்தான் சந்து? தாலி அணியக்கூடாது ஒடுக்கப்பட்ட சமூகம், இந்த 18 சாதி. எங்க தாலி என்ன அப்படின்னா பிரமாதமா அப்படின்னு கேட்டா அது பண்பாட்டின் அடையாளம். நீங்க தாலி இருக்கக்கூடாது, ஏன்னா நீ தலித்து, நீ ஏன்னா ஒடுக்கப்பட்டவன், நீ எல்லாம் தீண்டத்தகாதவன், உன்னை பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, நீ வந்தாலே தீட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தான் இல்லையா? அப்ப அந்த காலகட்டத்துல என்ன நடந்துச்சு இந்த பிள்ளைங்களுக்கு? தாலி கட்டக்கூடாது, இது தெரியாம தாலி கட்டிட்டு ஒரு பொண்ணு வெளியே போகும்போதுதான் அந்த பொண்ணை ரோட்ல இழுத்து போட்டு அம்மனமாக்கி கழுத்துல இருந்த தாலியை அறுத்து எரிஞ்சிட்டு தான் அந்த பிள்ளைய கொலை செய்யறான். அதான் தாலி அறுத்தான் செந்து. ஒடுக்கப்பட்ட சமூகம் பண்ட பாத்திரம் பயன்படுத்தக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? மண்பானைகளை மட்டும்தான் பயன்படுத்தும். இந்தியா முழுதும் பண்ட பாத்திரங்களை பயன்படுத்த, உலோகங்களை பயன்படுத்தக்கூடாது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. தாலி கட்டக்கூடாது, உலோகங்களை பயன்படுத்தக்கூடாது, மேல சட்டப்படக்கூடாது, ஃப்ரீயா ஓசியில வேலை பார்க்கணும் ஆண்டைகளுடைய வீட்டுல. இப்ப நான் கூலிக்கு போறேன், நீ எனக்கு கூலி கொடு. ஆனா நான் கூலி கொடுக்க மாட்டேன், நீ என் வீட்டுல ஃப்ரீயா வேலை பார்க்கணும். இது என்ன நியாயம்? ஆண்டைகளை பார்த்தா மேலாடை இல்லாத உடம்போட கையெடுத்து இப்படி கும்பிடணும். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இது எப்படி ஏத்துக்க முடியும்? இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. காந்தி போறாரு. காந்தி அந்த சமஸ்தானத்தோட நெருக்கமா நட்பா இருக்கிறவரு போய் கேட்கிறாரு, ஐயா இந்த கேவலத்தெல்லாம் மாத்துங்க, பொம்பளை பிள்ளைகளை இவ்வளவு அசிங்கப்படுத்தாதீங்க, நம்ம ஊரு பிள்ளைங்க. இதைத்தான் ஒரு அம்மா எழுதுனாங்க, கேத்ரின் மேயோ. அவங்க வெளிநாட்டுக்காரங்க. கேத்ரின் மேயோ இதை எழுதும் போது அந்த அம்மா வந்து ஒரு ஸ்பை, உளவாளி, அந்த அம்மா ஒரு பைத்தியம் அப்படிலாம் கிளப்பி விட்டானுங்க. அந்த அம்மாவை மதிச்ச ஒரே ஒரு ஆளு தந்தை periyar. அந்த அம்மாவினுடைய பாரத மாதா என்ற புத்தகத்தை தமிழ் அச்சேத்து வெளியிட்டவர் periyar. அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டாரு, எது நேர்மன் படுதா செய்வார். அங்க முடிஞ்சா இத்தனை அயோக்கியத்தனம் பண்றாங்க. காந்தி போறாரு, கேட்கிறாரு, முடியாதுன்ட்டாங்க. அந்த அம்மா அந்த சமஸ்தானத்துல முடியாதுன்ட்டாங்க. இதெல்லாம் எங்க பாரம்பரியம், எங்க பண்பாடுன்னு அங்க இருக்கிற உயர் சாதி சடங்கு சனாதனத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்டு முடியாதுன்ட்டாங்க. அப்ப ராஜாஜி கடிதம் எழுதுறாங்க. ராஜாஜி போகல, முடியாது.
காந்தி முடியாது, பூரா என் ஃப்ரெண்டுகளா இருக்காங்க, முடியாது. அப்புறம் யாரு? பெரியாருக்கு எழுதினாரு, வா நான் வரவா, வந்தா ஏழரை எழுப்பேன், பரவாயில்லையா நான் வரவா, வாங்கய்யா. அங்க கோபால்ல இருந்து எல்லா பேரும் உள்ள போயிட்டாங்க. இவர் போய் உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணல, ஒரு வேலையை பார்த்தாரு. ஊர் ஊரா போறாரு periyar. ஊர் ஊரா போனவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? முதல்ல சின்ன சின்ன கூட்டங்களை நடத்துறாரு, திண்ணை கூட்டங்களை நடத்துறாரு. ஊர்ல இப்படி மாதிரி அந்த கம்யூனிஸ்டுகள் நடத்துவோம்ல, வீதியில சின்ன சின்ன கூட்டங்கள், அது மாதிரி வீதிகள் கூட்டங்களை போடுறாங்க, தெருமுனை பிரச்சார கூட்டங்களை போடுறாங்க, துண்டு பிரசுரங்கள் கொடுக்குறாரு. ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடக்கிறாரு. 55,000 கையெழுத்தை அன்னைக்கே வாங்கினவர். 55,000 கையெழுத்து. இன்னைக்கு அந்த வடிவத்தை நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒரு இயக்கத்தை கட்டாம சும்மா ஒரு வேகத்துல ஒரு வெறித்தனத்துல ஒரு போராட்டத்தை செய்தால் அந்த போராட்டம் வெற்றி அடையாது. அப்ப என்ன பண்றாரு? மக்களை திரட்டுகிறார், மக்களிடம் பேசுறார், மக்கள் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பேசுகிறார். பேசிதான் ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த சமஸ்தானத்தை நடுங்க விடுகிறார். அப்பதான் அந்த சமஸ்தானத்துடைய ராணி பயந்துட்டு, சரி இந்த எங்க வீதியில, இதெல்லாம் வீதியில நடக்கிறதுக்கு போராட்டம், கோயிலுக்குள்ள போறதுக்கு இல்ல, வீதியில நடக்கிறதுக்கே இந்த போராட்டம் கூட்டம் அக்கப்போரு. அப்பதான் அந்த அம்மா சொன்னாங்களே, என்னப்பா சரிப்பா வீதியில நடந்துக்கோங்க, ஆனா கோயிலுக்குள்ள போகணும்னு கேட்கக்கூடாது ராணி சொல்றாங்க. இப்ப கேட்க மாட்டேன், 3 மாசம் கழிச்சு வரேன்ட்டாராம் periyar. போராட்டம் அப்படி நடந்ததுங்க. சும்மாலாம் இந்த விடுதலை வரல. பெண்களோ ஆண்களோ இந்த சமூகமோ போராடி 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 பெற்ற உரிமைகளைத்தான் இன்னைக்கு நம்ம கையில வச்சிருக்கோம். இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் சனாதனமா நம்ம பின்னாடி வந்து நின்று நம்ம போராட்டத்தை ஒடுக்கி நம்முடைய சுயமரியாதையை காரணமாக்கி நம்மளுடைய மாநில சுயாட்சியை உடைச்சு நம்மளை வேற வழியில நடத்தலாம், கல்வியற்றவர்களாக மாத்தலாம், பொருளாதாரமற்றவர்களாக மாத்தலாம், அறிவற்றவர்களாக மாத்தலாம், போதை சமூகமாக மாற்றலாம் என்று ஒரு கூட்டம் நினைக்க கூடும். நான் நிச்சயமாக நம்புகிறேன், தமிழ்நாடு இந்தியாவின் அரசியல் தலைநகரம். எனவே இங்கே யாரும் எதையும் செய்துவிட முடியாது என்று நான் நிச்சயமா நம்புறேன். நம் ஜீன்களிலே போராட்டம் இருக்கு. எனவே ஒரு 100 ஆண்டு கால போராட்ட வரலாறு கொண்ட இந்த குடி, ஐயோ குடின்னு சொன்னா அண்ணையா வருது, குடிப்பெருமைன்னு என்னைய சொல்லிடுவாங்க. அந்த குடி இல்லைங்க, குடிப்பெருமை. இந்த தமிழ் சமூகம் சிந்தித்து செயல்படுகிற ஒரு சமூகம். எனவே பெண்கள் வலுவடைந்தால், பெண்கள் கல்வி பெற்றால், பெண்கள் பொருளாதாரம் பெற்றால், பெண்கள் வாசித்தால், பெண்கள் அரசியல் தெரிந்து கொண்டால் இந்த சமூகத்தை ஒரு குள்ளநரியாலும் உள்ளே புகுந்து குழப்ப முடியாது. வெற்றி அடைகிற ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்க வேண்டும் என்றால் அது பெண்கள் கையில் இருக்கிறது. பெண்கள் கையில் எடுங்கள், அரசியலாக தெளிவடையுங்கள், பொருளாதாரமாக சுயமா நில்லுங்க, வாசிங்க, விவாதிங்க, பேசுங்க, சண்டை போடுங்க. சண்டை செய்தவர்கள் மட்டும்தான் வரலாற்றை படைக்க முடியும். நன்றி.